நைட்டு அவங்க அப்பையும் ஃபோன் பண்ணியிருந்தான் போல. ஆமாம்மா, அப்பதான் புள்ள நினப்பு வந்துச்சான். கடைசி வரைக்கும் பொண்டாட்டியை நினைக்கவே மாட்டான் போலயே. அவன் நினைச்சா எனக்கு என்ன, நினைக்கிறானா எனக்கு என்னம்மா? அவன் சம்பாரிச்சு அவன் வச்சுக்கிறான். அவன் எனக்கு என்ன சொத்தா கொடுக்க போறான்? எனக்கு இருக்க ஊர்பட்ட சொத்து. அவன் கிடக்கிறான் பிச்சைக்கார பையன். எப்படிம்மா இப்படி தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க? எல்லாம் உமா அப்பா பண்ண வேலை. அவங்க தாண்டி உனக்கு இந்த மாப்பிள்ள தான் நல்லா இருக்கும்னு பிடிச்சி கட்டி வச்சது. எல்லாம் என் கையில் மாட்டுட்டோம். மாட்டினாதான் தெரியும் நான் எம்பிட்டு கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். சரி விடுடி, எல்லாம் உன் தலை எழுத்து. அதான் உன் மகன் இருக்கான்ல, அவன் வந்து எல்லாம் பார்த்துப்பான். ஆமாம், அது இப்போவே அப்பா அப்பான்னு ஓடுது. அது எங்கே என்னைய வந்து பார்க்க போகுது?
ஏன் திலகம், இன்னைக்கு ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொன்னாங்கல்ல?
ஆமாம், காலையிலே ஆரம்பிக்கிற உன் வாயை வச்சு என்னத்தை விளங்க போதோ தெரியல. அப்பா நீங்கள் சும்மா இருங்கப்பா. இப்போ எதுக்குமா அப்பாவை திட்டிக்கிட்டு இருக்க? என்னடி, ஜாதகம் எடுக்கும்போது இந்த ஆள் வாயை வச்சு தான் போச்சு. இப்போ புடவை எடுக்கிறதுக்கு வாயை வச்சிருக்கான். திரும்பி அந்த மாதிரி தானே நடக்க போகுது. ஆமாம், ரொம்ப சீமையில இல்லாத ஒரு மருமகளை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்க போறீங்க எங்கள் அப்பா சொல்றது நடக்கிறதுக்கு. அவளே சரியான ஓடுகாலி. அவளை பத்தி நீ ஏமா நினைக்கிற? அப்பா வாய் வச்சா என்ன, அம்மாச்சி வாய் வச்சா என்ன? அவளுக்கு இன்னைக்கு மட்டமான சரிதான் அமையணும். அவளாம் ஒரு ஆளு மசுன்னு பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஒரு பொருட்டா கூட மதிக்கவே கூடாதுமா. நீ சொல்றதும் சரிதாண்டி. எவ்வளோ தந்திரமா பண்ணியிருக்கு பாரு. நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி சொல்லாம நிச்சயதார்த்தம் நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுது. எல்லாரும் சொல்லுவாங்க நம்மளதான் விவரம்னு. அமுக்குழி மாதிரி இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்து வைக்கிறா பாரு. கல்யாணம் மட்டும் ஆணுச்சுன்னு வையி, நீ எதுவும் பேசாத. எதா இருந்தாலும் அந்த பயல்கிட்ட போட்டு கொடுத்து நீ பாட்டுக்கு வேடிக்கை பாரு. இந்த பயலும் மதம் பிடிச்ச மாதிரி அந்த புள்ள பின்னாடியே திரியிறாண்டி. நீ ஒன்றும் கவலைப்படாத. அதெல்லாம் ஒரு 30 நாளைக்கு, மிஞ்சி மிஞ்சி போனால் 90 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் திரும்பி உன் மகன் உன்கிட்ட தான் வருவான். அப்போ வச்சுக்க கச்சேரிய. அதுக்கு எதுக்குடி போறான்? அப்புறம் அவன் கல்யாணம் காட்சி இதெல்லாம் பண்ண வேணாமா? சரி, அவனையும் பேசாம ஒரு பொம்பளை பிள்ளையா பெற்றிருக்கலாம். அதுவும் இங்கே உட்காந்துக்கிட்டு நல்லா ஜாலியாக பேசும். சரி விடுமா, உனக்கு கிடைச்சது அவ்வளோதான். என்ன இப்போ நீ போறதானே? எனக்கு புடவை எடுக்க போகவே பிடிக்கல. என்ன பண்ணி தொலைகிறது? எல்லாம் இந்த பயலுக்காக தான் போக வேண்டியதாக இருக்கு. எப்படியா இருந்தாலும் நம்ம தாம்மா போய் எடுக்கணும். அப்படி இல்லைன்னு வெயி, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எடுத்துருவாங்க. அவங்க இந்நேரம் ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பாங்கம்மா. என்னடி சொல்ற? நிச்சயதார்த்தத்துக்கு இம்புட்டு விலைக்கு எடுத்திருக்க, கல்யாணத்துக்கு இதை விட அதிகமாக தான் எடுப்பேன்னு ஒரு விலை போட்டு வச்சிருப்பாங்க. நீ பாட்டுக்கு அவங்க சொன்னதுக்கெல்லாம் சரி சரின்னு மண்டி ஆட்டிட்டு வராம அதை விட கம்மியாகவே எடுத்து கொடு. அதாண்டி நானும் இருக்கேன். நிச்சயத்துக்கு புடவை எடுக்கும்போது நான் சொல்கிறேன் ஒரு கலரு அம்புட்டு அருமையாக இருந்துச்சுடி. நீயே பார்த்தீல நிச்சயதார்த்தத்தில் புடவைய, அது என்ன நல்லாவா இருந்துச்சு? கேவலமாக இருந்துச்சுமா. அந்த புடவை தான் வேணும்னு நிற்கிறாடி. இதில் அந்த தாத்தாவும் அப்பத்தாவும் சப்போர்ட்டு வேற. சரி, அதனால தான் இவ இம்புட்டு ஆட்டம் ஆடுறான்னு நினைக்கிறேன். நீ அதெல்லாம் விடுமா. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ என்ன சொல்வியோ ஏது சொல்வியோ தெரியாது. அந்த பயலை நீ ஆரம்பத்துல தட்டி வைக்கல, அப்புறம் ஒரேடியாக அங்கிட்டு சாஞ்சிருவான் பார்த்துக்கோ. அடியே அமைதியாரு, அந்த பையன் வரான். வரானா? இந்த பையன் நைட்டு தூங்கவே மாட்டேங்கிறாமா. யாருடி? நான் பெத்த பையதான்.
ஏன்க்கா அவங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சோ?
ஆமாண்டா தம்பி, உங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு போல. கேட்டான், அப்புறம் வீடியோ கால் அடிச்சாரு. பார்த்ததுக்கப்புறமேட்டு தான்டா தூங்குனான்.
ஆமாம் ஆமாம், சவுண்டு கேட்டுச்சு.
சவுண்டு கேட்டுச்சு. அக்கா பாவம் கஷ்டப்படுறாளேன்னு ஒரு ரூமுக்கு வந்து எட்டி பார்த்து மாப்பிள்ளைய வச்சுக்கிறதெல்லாம் இல்லை, நீ உன் பாட்டுக்கு தூங்க வேண்டியது.
எனக்கும் காலையிலேருந்து அசதியாக இருந்துச்சுக்கா, அதனால தான் வர முடியல.
ம் பார்த்துக்கம்மா. அசதியாக இருந்துச்சான். அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் பேசும்போது மட்டும் அசதியாக இல்லை.
என்னக்கா அது படுத்துக்கிட்டு பேசுகிறோம், உன் பையன் அப்படி இல்லையே.
ம் பார்க்க தானடா போகிறேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உனக்கும் ஒரு புள்ள பிறக்கும்ல. நீ தூங்குவியா இல்லை அந்த பிள்ளைய தூங்க வைப்பியான்றதை பார்க்குறேன்.
அட போக்கா.
ம் இப்போவே வெக்கத்தை பாரு.
சரி அதை விடு. அம்மா,
ஆ என்னடா?
கல்யாண புடவை எடுக்கிறதுக்கு யார் யார் போகணும்? நான் போகிறேன், அப்புறம் வேற யார் வரா?
நானும் உங்கள் அப்பாவும்.
அக்காலாம் வரலையா?
இல்லைடா தம்பி, நைட்டு அவன் தூங்கவே இல்லை. நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கிறேன்.
அப்போ உனக்கு கல்யாணத்துக்கு புடவை?
அது ஒன்றும் கவலைப்படாத, அம்மா எடுத்து தரோம்.
சரிக்கா. அம்மா எத்தனை மணிக்கு போகணும்? 10 மணிக்கு தானே?
ம் ஆமாடா.
சரிம்மா, நான் முன்னாடியே வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். நீங்களும் அப்பாவும் ஆட்டோவில் அப்புறமா வாங்க.
ஆ சரிடா.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்னடா?
அமிர்தா உங்களை அம்மான்னு கூப்பிடணும்னு ஆசைப்பட்றா.
என்ன?
அம்மான்னு கூப்பிடணும்னு ஆசைப்பட்றாக்கா.
சரிடா, கூப்பிட்டுட்டு போட்டோம்.
அதாம்மா நானும் சொன்னேன், எனக்கு அம்மான்னு கூப்பிட்டா பிடிக்கும்ல, அதான் எங்கள் அம்மாவையே நீ அம்மா மாதிரி கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவளும் ரொம்ப வருத்தப்பட்ட அம்மா இல்லைன்னு. அதான் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்லம்மா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, என்னை அம்மானே கூப்பிட்டோம்.
சரிம்மா, நான் போய் ரெடி ஆகிட்டு கிளம்புறேன்.
ஆ சரிடா. பாத்தியாம்மா, அந்த பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அந்த புள்ள தான் 10 மணிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் அவங்கள்ட்டலாம் நேற்று சாயங்காலம் தானே ஃபோன் அடிச்சிங்க? ஆமாண்டி, இந்த பையன் அப்போ இல்லை. இந்த பிள்ளை சொல்லாமையா 10 மணிங்கிறான்? அதானே, எல்லாத்தையும் அந்த பிள்ளை சொல்லி கொடுக்குது. இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா அவ்வளோதாம்மா. இது என்ன புதுசாக அம்மே அம்மேன்னு கூப்பிடணுமாமே? ஊரில் உள்ளவங்க போகிறவங்க வரவங்களாம் உன்னை அம்மான்னு கூப்பிட்றதுக்கு தான் எங்கள் அம்மாச்சி உன்னை பெற்று போட்டிருக்கா? எனக்கெல்லாம் இவன் சொல்லும்போது அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. யார் வந்து யார் அம்மான்னு கூப்பிடுறது? இந்த ஓடுகளிக்கு நீ அம்மாவா? அதாண்டி எனக்கும் வயித்தெரிச்சலாக இருக்கு. கண்டவெல்லாம் வந்து என்னை அம்மான்னு கூப்பிடணுமா? சீ, இந்த பையன்லாம் என்னதான் நினச்சிக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இதெல்லாம் நீ ஆரம்பத்திலே தட்டி வைக்காம விட்டுட்ட. ஆமாம், இவ ஒருத்தி. இந்த தம்பி அப்படியே நான் சொல்கிறத தான் கேட்டுக்கிட்டு நடப்பான். பேசுறா பாரு. ஏமா என்னையா மட்டும் என்ன நான் பேசினேன்? ஊரில் போய் இரு, உன் புருஷனை நல்லபடியாக பார்த்துக்க, உன் புருஷன் பேச்ச கேளு அப்படி இப்படின்னு சொன்னேன். இப்போ உன் புள்ளனோடனே அப்படியே மாறிக்கிட்டியோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, எனக்கு கோவம் கோவமா வருது. ஃபஸ்ட்டு இந்த பிள்ளையவே எனக்கு பிடிக்கல. இல்லை இது வந்து உன்னை அம்மான்னு கூப்பிடணுமாமா? வீடிடி பார்த்துக்கலாம். அம்மான்னு கூப்பிட்டாதான் நம்ம கோவமாக வேணுங்கன்னு பேசும்போது அதுக்கு கோவம் வராது. இருந்தாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா. உனக்கு ஒரு பொண்ணு, அது நான் மட்டும்தான். கண்டவெல்லாம் வந்து உன்னை அம்மான்னு கூப்பிட்றதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்காது. அதுவும் அவள் நல்லவளாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியான பொம்பளை பிடிக்க பிள்ளையா இருக்கு. சரி இதுக்கு மேலே அந்த பிள்ளை எப்படி தான் திட்டுறதுன்னு எனக்கு தெரியல. விடுடி, ட்ரெஸ் எடுக்க போகும்போது அவள் லட்சணம் என்னான்னு தெரிஞ்சிடும். ஆமாம், இந்த பையன் வேற வரானா, அந்த ஈன்னு பல்லு இழிச்சுக்கிட்டு இருப்பா. எனக்கு ஒன்று மட்டும் புரியலம்மா, லவ் பண்ணேன்னா அப்புறம் எப்படிம்மா உடனே மனசை மாற்றிக்க முடியுது? அவ ஒழுங்கா லவ் பண்ணியிருக்க மாட்டா. இவன்கிட்ட சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, அதனால பல்ல இடிச்சுக்கிட்டு வந்துட்டா. இருக்குமா, நீ பாட்டுக்கு ஆரம்பத்தில் நகை லொட்டு லொசுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துறாத. இந்த பையன்கிட்டே சொல்லி வெயி, செலவுக்கு காசுன்னு கேட்டால் அளவாக கொடுக்க சொல்லு. அவன் பாட்டுக்கு வாரி இறைக்காம. காசு விஷயத்துல உன் தம்பி கஞ்ச பிசினாரிடி, அதெல்லாம் அதில் கரெக்டாக தான் இருப்பான். இந்த பிள்ளை எந்த விதத்தில் என்னை அம்மான்னு கூப்பிட்டுன்னு தான் தெரியல.
ஏன் திலகம், அப்புறம் என்னை அப்பான்னு கூப்பிடுமோ? அவங்க அப்பன் தான் குத்துக்கல்லாட்டம் உட்காந்துருக்கானே.
ஆமாப்பா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஏழை விட்டுட்டு நான் அனாதையாட்டம் உட்காந்துருக்கேன். ஏண்டி வாயை கழுவுடி. பெத்தா அம்மா அப்பா நாங்கள் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் அனாதையாகிற? கண்டவெல்லாம் வந்து உன்னை அம்மான்னு கூப்பிடும்போது அப்புறம் நான் அனாதையாக தானே இருக்கணும். ஐயோ, இவ ஒருத்தி இன்னும் அவள் வந்து பேசவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்த்துப்போம். நான் போய் கிளம்புறேன். ஐயோ, எனக்கு வேற தனியாக சொல்லணுமா? சீக்கிரம் போய் கிளம்பு.
ஆ ஆ.
இவ வந்து எங்கள் அம்மாவை அம்மான்னு கூப்பிடுவாளாம். நான் போய் யாரை கூப்பிடுறது? இந்த அம்மாவும் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருக்கு. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த பையன் தான். இந்த பையன் வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா இருந்திருந்தானா இவையே இந்த பேச்சு பேசுகிறா? சே, எல்லாம் இவன் கொடுக்குற இடம். நானும் பார்க்க தானே போகிறேன். நீ இங்கே தானேடி வரணும். அப்போ பாருடி, நான் உன்னை நல்லா வச்சு செய்கிறேனா இல்லையான்னு. ஓடுகாடி சிறுக்கி. என்ன ஜீவா, தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு? ஒரே ட்ராஜடியாக போச்சு போல. அட போங்கக்கா, நான் எப்படி பயந்தேன்னு எனக்கு தான் தெரியும். நல்ல வேளை நீங்கள் ராஜாவுக்கு ஃபோன் அடித்து சொன்னீங்க. இல்லைன்னா இந்நேரம் நான் உயிரோடவே இருந்திருக்க முடியாது. ராஜா உண்மையாலுமே நல்ல பையன்ல? ஆமாக்கா, அவன் சும்மா வாயால் தான் பேசுவான், எதுவும் பண்ண மாட்டான்னு நினச்சேன். பரவாயில்ல, பைபிள் நல்ல பிள்ளையாக தான் இருக்கு. உன்னை வந்து காப்பாற்றிட்டான் போல. ஆமாக்கா, அந்த டைமில் எனக்கு என்ன நடக்குது, நான் எப்படி தப்பிக்கிறது, என்ன யோசிக்கிறதுனே தெரியாமல் இருந்தேன். கடவுளாக பார்த்து தான் ராஜாவை அனுப்பி வச்சிருக்காரு. எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமாக்கா. உண்மையாலுமே ராஜா கிரேட்க்கா. ராஜாவை இவ்வளோ புகழ்ற? இல்லைக்கா, எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருல, அதனால சொன்னேன். பரவாயில்ல பரவாயில்ல. சத்தியமாக்கா, இங்கே கத்தியெல்லாம் வேற வச்சுட்டு இருந்தாங்க. எங்க ராஜாவை குத்திடுவாங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன். அதெல்லாம் நேக்கா தூக்கி போட்டுட்டு அப்படியே சண்டை போட்டார் தெரியுமா? உனக்காக சண்டையெல்லாம் போட்டானா? ஆமாக்கா, பெரிய ஃபைட்டு தெரியுமா? சரி சரி. ஆமா, உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியுமா? இல்லைக்கா, எங்கள் அம்மாவுக்கு எதுவும் தெரியாது. நீங்களும் எதுவும் சொல்லலைல்ல? ஃபோன் அடித்து சொன்னதுக்கப்புறம் நானும் உங்கள் அம்மாட்ட எதுவும் சொல்லலை. ஏன் உங்கள் அம்மாவுக்கு தெரிய வேணாங்கிற? இல்லைக்கா, தெரிஞ்சால் பயப்படுவாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. வீட்டிலேயே உட்கார வச்சு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதனால தான் வேணான்னு சொன்னேன். நல்லது தானே ஜீவா? இன்னும் உனக்கு வயசாகிட்டே போகுதுல்ல? அக்கா, 23 வயசு தாங்க்கா ஆகுது. இன்னும் தாராளமாக 2 வருஷம் கழித்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அடியே, நான்லாம் 23 வயசில் பிள்ளையே பெற்றுட்டேன். ரெண்டாவது பாப்பா லேட்டாக பிறந்தா. அதுக்கு என்னக்கா பண்ண முடியும்? எங்கள் குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. சரி சரி.
ஹாய்.
மனம் ஏங்குதே மீண்டும் காணா மனம் ஏங்குதே.
என்னப்பா தம்பி, பெரிய ஹீரோ ஆயிட்டீங்க.
என்னக்கா சொல்றீங்க?
அப்புறம் ஜீவாவெல்லாம் காப்பாத்திருக்கீங்கல்ல, பெரிய சண்டையெல்லாம் போட்டிங்களாமா?
அடா போங்கக்கா, நீங்க வேற. அவங்க சரியான வெட்டி பயிலுங்கக்கா, ஒரு அடிக்கே போய் விழுந்துட்டாங்க.
அப்படியா? பரவாயில்லடா தம்பி, உனக்குள்ள இவ்வளோ பெரிய வீரம் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ரைட்டு, கலாய்க்கிறீங்க தானே?
ஏய், சத்தியமாடா, உண்மையாலுமே உனக்கு பெரிய thanks.
என்னக்கா அது?
நான் சொல்லவும் பதறி அடிச்சுட்டு ஓடி போய் காப்பாத்தினல்ல. ஆமாண்டா தம்பி, நான் கேட்க மறந்துட்டேன்.
என்னக்கா?
எப்படி ஜீவா இருக்கிற இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்க?
அது என் ஃப்ரெண்டு மூலியமா கண்டுபிடிச்சேன்.
சூப்பர்டா, இந்த நாட்டோட தேசிய விருதே உனக்கு தான் கொடுக்கணும்டா.
என்னதான் ஆச்சு உங்களுக்கு?
சத்தியமாக தான்டா சொல்கிறேன் தம்பி, இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்க, உனக்கு ஏதாவது விருது கொடுக்கணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு கலாய்க்கிற மாதிரி இருக்கோ?
நீங்க விருதும் கொடுக்க வேணாம், மருந்தும் கொடுக்க வேணாம், நான் கிளம்புறேன்.
டேய் டேய், சும்மா விளையாண்டோம்டா. நீ ஏன் பெருமைப்படுற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க. உனக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லி போர் அடிச்சு போச்சு. அதனால தான் இந்த தடவை இந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணோம். எப்படி சூப்பராக இருந்துச்சுல?
உங்களை அப்பவே நினைச்சேன் நான்.
உண்மையாலுமே நீ கிரேட்டுடா.
இதோ ஆரம்பிச்சிட்டிங்களா?
நான் ஒன்றும் சும்மா சொல்லலை. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா ஜீவாவை நம்ம பார்த்துருக்கவே முடியாதுல்ல. அதனால தான்டா சொல்கிறேன், நீ பெரிய விஷயம் பண்ணியிருக்க. உங்கள் அம்மாவுக்கு எந்த விவரமும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா உன்னை சாமி மாதிரி நினச்சிருப்பாங்க.
அக்கா என்னக்கா நீங்க?
பொண்ணுங்க விஷயத்தில் நிறையா பசங்க வீக்காக தான்டா இருப்பாங்க. ஆனால் நீ இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் அம்மா உன்னை நல்லபடியாக வளர்த்துருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற பசங்கள்லையும் கருணாகரன் மாதிரி ஒரு ஆள்லாம் இருக்கான்னு நினைக்கும் போது சே.
அக்கா நல்லதா பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு அவனை பத்திலாம் நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஆமாம்ல, அந்த எருமை மட்டும் எதுக்கு நம்ம நினைக்கணும்? அதை தான் தண்டனை வாங்கிட்டு போயிடுச்சே. அப்புறம் தம்பி, காப்பாத்திலாம் விட்டுருக்க, எதுவும் ட்ரீட் எதுவும் கிடையாதா?
எது?
சும்மா கேட்டேன். சரிப்பா, நான் போய் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரிங்கக்கா.
யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையே வென்றான் இவன், அன்பானவன்.
உன் காதலில் கரைகின்றவன், உன் பார்வையில் உருகின்றவன், உன் பாதையில் நிழலாகவே வருகின்றவன்.
என் கோடையில் மழையானவன், என் வாடையில் வெயிலானவன்.
ஜீவா, ஜீவா,
ஆ,
என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை.
சரி, வீட்டுக்கு கரெக்டாக போயிட்டீங்கல்ல? பிரச்சனை ஒன்றும் இல்லையே?
இல்லை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நேற்று வீட்டுக்கு போலீஸ் வந்திருந்தாங்க.
என்ன விஷயம்?
இல்லை, அப்பா ஏதோ யார்கிட்டயோ தகராறு பண்ணியிருப்பார் போல, அதனால தான் அப்பாவை கூட்டிகிட்டு போனாங்க.
இப்போ அப்பா எங்கே இருக்காரு?
அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு.
என்ன, வீட்டுக்கு வந்துட்டாரா?
ம், ஆமாம்.
அப்புறம் எதுக்கு போலீஸ் கூட்டிகிட்டு போனாங்க?
தெரியலை, அவரும் எதுவும் சொல்லலை.
உங்கள் அம்மாவுக்கு எதுவும் சந்தேகம் வரலல்ல?
இல்லை ராஜா, அதெல்லாம் எந்த சந்தேகமும் வரல.
சரிங்க.
உங்களுக்காக நான் ஒன்று கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கா?
ஆ,
என்ன?
இருங்க, நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
சரி. அவங்க அப்பாவை எதுக்கு போலீஸ் பிடிச்சிட்டு போனோம்? அப்புறம் உடனே வந்துட்டாருன்னா கண்டிப்பாக ஏதாவது வார்னிங் தான் கொடுத்துருப்பாங்க. ஒருவேளை அவங்க அப்பா தான் இவளை கடத்த சொல்லியிருப்பாரோ? ஒன்றும் புரியலையே. அப்புறம் யார் சொல்லி வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க? அது என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கணும். அடடே, வாங்க. ஏன் நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம். நிச்சயத்துக்கு பாப்பாவுக்கு இங்கே தானே வாங்கிட்டு போனீங்க?
ஆமாங்க ஐயா, ஞாபகம் இருக்குங்களா?
இருக்குங்க, உங்களை மறக்க முடியுமா? இப்போ பாப்பாவுக்கு கல்யாணமோ?
ஆமாங்க, அதுக்கு தான் புடவை எடுக்கலான்னு வந்திருக்கோம்.
இந்த தடவை நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்க.
ஆமாம், மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க லேட்டு போல.
போன தடவை அவங்க சீக்கிரம் வந்துட்டாங்க. சரிங்க ஐயா, உட்காருங்க. என்ன மாதிரி டிசைன்மா பார்க்குற?
இல்லைங்கய்யா, அவங்களும் வந்துடட்டும், அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
ஆ, சரிங்க.
மீனாட்சி, செத்த நான் இப்படி உட்கார்றேன்.
ஆ சரி, உட்காருங்கங்க. ஏம்மா அமிர்தா, மாப்பிள்ளை நம்பர் இருக்கா? ஆ இருக்கா பார்த்தா. ஃபோன் அடித்து எப்போ வருவாங்கன்னு கேளுவேன். ஆ இதோ கேட்குறேன்.
நம்மள மட்டும் 10 மணிக்கே வர சொன்னாங்க. நம்மளும் 9:45க்கே வந்துட்டோம். என்ன இவங்கள ஆளை காணோமே.
ஹலோ,
ஆ, சொல்லுங்க.
நாங்கள் எல்லாரும் கடைக்கு வந்துட்டோம்.
கேட்கல.
நாங்கள் எல்லாரும் கடைக்கு வந்துட்டோம்னு சொன்னேன்.
ஆ கேட்டுச்சு கேட்டுச்சு.
நீங்கள் எப்போ வரீங்க? ஐ மீன், அம்மாவும் அப்பாவும் எப்போ வராங்க?
வந்துக்கிட்டே இருக்காங்க.
அமிர்தா, அவங்க வந்துக்கிட்டே இருக்காங்களா அப்பத்தா? ஆ சரிம்மா. நீங்கள் கடைக்கு போயிட்டீங்களா?
நான் கடைக்கு வந்துக்கிட்டே இருக்கேன்.
என்னது, கடைக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்களா?
ஐ மீன், உங்கள் கடைக்கு வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஓ, அப்படி சொன்னீங்களா?
ஆமாங்க. நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்லை, நான் எதுவும் நினைக்கல.
அப்படியா?
அந்த புடவை நல்லா இருக்கலாமா? ஆமா பார்த்தா நல்லா இருக்கு. நீ வேணா எடுத்துக்கிறியா? ஆ எடுத்துக்கிறேன் அப்பத்தா. வந்து பிரிச்சே காட்டட்டும், நல்லா இருந்துச்சுன்னா நான் எடுத்துக்கிறேன். ஆ சரிம்மா.
அம்மாடி.
என்ன தாத்தா?
பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கான்னு சொன்னேன். நம்ம வரத்துக்கு கொஞ்சம் லேட்டா இருந்துச்சுன்னா அழுவ மாட்டாளா?
அதெல்லாம் அழுவ மாட்டா தாத்தா, கௌதம் இருக்கான்ல, அவன் பார்த்துப்பான்.
சரி சரி, இந்த அம்மா வந்தா சட்டுப்புட்டுன்னு எடுத்துட்டு வீட்டுக்கு போலாம். இந்த அம்மாவை இன்னும் ஆளை காணோம்.
வருவாங்க, பொறுமையாவே இருப்போம். அடியே, அங்கிட்டு திரும்பி பாரு, அது மாப்பிள்ளை மாதிரி தானே இருக்கு. ஆமா பார்த்தா அவர்தான். அவர் அங்க வந்துகிட்டு இருக்காருன்னா இவ யார் கூட போன பேசிக்கிட்டு இருக்கா தெரியலையே. நீ போய் என்ன ஏதுன்னு பாருடி. ஆ சரி அப்பத்தா. ஆ என்ன சாப்பிட்டீங்க? அடியே யாரை கேட்குற? இவர் தான்க்கா கேட்குறேன். அதான் எவரு? அவர்தான் கடைக்கு போயிட்டாரா, அதான் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதை நீ நேர்ல கேட்கலாமே. என்னது நேர்லையா? ஆமாண்டி, கொஞ்சம் அங்கிட்டு திரும்பி பாரு. வரமாட்டேன்னு சொன்னீங்க.
உங்க மனசு தான் வாவான்னு கூப்பிடுச்சு, அதான் வந்தேன். வேணானா?
இல்லை இல்லை.
அப்போ வாயை திறந்து வாங்க, உங்களை பார்க்கணும்னு சொல்ல மாட்டீங்க.
அப்படி நான் எப்படி சொல்றது?
நீங்க சொல்லாம பக்கத்து வீட்டுக்காரவங்கள சொல்ல முடியும்?
வாங்க தம்பி.
வாங்க தம்பி.
ஆ வரோங்க.
எங்க தம்பி அம்மா அப்பா வரலையா?
அவங்க வந்துட்டே இருக்காங்க, நான் முன்னாடி பைக்ல வந்துட்டேன்.
ஓ அப்படியா?
அப்பத்தா இம்புட்டு நேரம் இவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தா. அவர் வரமாட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கா போல. அவர் சொல்லாம இந்த பிள்ளைக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காரு. ஓ, அப்படியா?
நாங்க கூட பயந்துட்டோம்.
ஆமா, பயந்துக்கிட்டே இருங்க. ஏன் அப்பத்தா, நிச்சயதார்த்தம் வரைக்கும் அவ அமைதியா தானே இருந்தா, என்னமோ வேண்டா வெறுப்புக்கு மாதிரி உம்முன்னு இருந்தா. என்ன 2 நாள்ல கல்யாணம் நடக்க போகுது, நல்லா சிரிச்ச மணிக்கு தானே இருக்கா, இன்னமும் எதுக்கு அவளை சந்தேகப்படுறிய? இல்லடி தாத்தா, இவ போன்ல பேசிக்கிட்டு இருக்கா, தம்பி அங்கிட்டு நேரில் வரவும் பார்த்து பயந்துட்டாரு. ஆமா, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்மா, இல்லைன்னா உங்க அப்பையெல்லாம் தாம் தோணும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பான். அவனுக்கு பதில் சொல்லணும்ல.
அதுவும் கரெக்டு தான் தாத்தா. இந்த அம்மா சீக்கிரமா வந்துட்டா எடுத்துட்டு சீக்கிரம் போயிடலாம். பாப்பா வேற வீட்டில் தூங்குறா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்பத்தா, கௌதம் இருக்கான்ல பார்த்துப்பான்.
என்ன இருந்தாலும் நீ பாத்துக்கிற மாதிரி வருமா? உள்ள வேற அழுவும், பேசாம தூக்கிட்டாவது வந்திருக்கலாம்.
பார்த்துக்கலாம் தாத்தா. பேசாம அவங்க 2 பேத்துக்கும் சட்டையை பார்க்க சொல்லுவோமா? ஆ பார்க்க சொல்லுவோம். நீ அந்த தம்பிக்கிட்ட சொல்லு. ஆ சரி அப்பத்தா.
அப்புறம்
வேற என்ன? ஒன்றும் இல்லையே.
உங்களுக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு.
ம் thank you.
அப்பாடா, இப்போதான் ரொம்ப நாள் கனவு.
என்ன?
நீங்கள் இந்த மாதிரி சிரிச்சு நான் பார்த்ததே இல்லை. ஃபோனில் தான் நீங்கள் சிரிச்சதை கேட்டிருக்கேன், நேரில் நீங்கள் சிரிச்சதை நான் பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி எப்போதும் நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
உங்களோட ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு.
பாரா, நான் சொன்னேன்றதுக்காக திருப்பி என்கிட்ட சொல்றீங்க அப்படிதானே?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நிஜமாலுமே எனக்கு பிங்க் கலர்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஓ அப்படியா?
ம்.
காதல் வெறியில் நீ காற்றை கழிக்கிறாய், பிள்ளை மனம் பித்தானதோ என்னாகுமோ ஏதாகுமோ. வாடை காற்றுக்கு வயசாச்சு, வாழும் பூமிக்கு வயசாச்சு, கோடியுகம் போனால் என்ன, காதலுக்கு எப்போது வயசாகாது.
தம்பி.
ஆ சொல்லுங்க நீ.
அம்மாவும் அப்பாவும் வர லேட் ஆகுமா?
இல்லை நீ, இதோ இப்போ வந்துருவாங்க.
கொஞ்சம் கால் பண்ணி பாருங்களேன்.
ஆ சரிங்க, நீ கால் பண்ணி பார்க்குறேன்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு பாருங்க.
இல்லை இல்லை, அம்மாவும் வந்துடட்டும்.
அப்போ சரிங்க, நீங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி பாருங்க.
ஆ சரிங்க நீ, ஒரு நிமிஷம்.
ம். யாரும்மா போனு? இந்த பையன் தாண்டி 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா போனை அடிச்சுக்கிட்டே இருக்கான். சரி என்ன ஏதுன்னு கேளுமா. என்னடா?
அம்மா கிளம்பிட்டீங்களா இல்லையா?
கிளம்பிட்டோம்டா.
இன்னும் வர காணோமே.
நான் என்னத்த பண்ணேன், ஆட்டோவே கிடைக்க மாட்டேங்குது. வருவோம் வருவோம். ஏன் அங்கே யார் வந்திருக்கா?
அமிர்தா வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்கம்மா.
வந்தா என்ன, நீக்கே சொல்லு.
அம்மா ஓனே தாம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம், அவங்களுக்கு காரியம் ஆகணும்னா என்னை கேட்க தான் செய்வாங்க. வந்துருவோம் வந்துருவோம். இதோ ஆட்டோ வந்துருச்சு, ஏறி ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடும்.
ஆ சீக்கிரம் வாங்கம்மா.
வரோண்டா வையிடா.
ஏன் தான் அம்மா இப்படி நடந்துக்குதோ தெரியல.
என்னம்மா அந்த பயலுக்கு? ம், பொண்ணு வீட்டுக்காரவங்களாம் வந்துட்டாங்களா, புடவை எடுக்க டைம் ஆயிடுச்சா, எப்போ வருவான்னு கேட்குறான். நம்ம என்ன வர தெரியாமையா இருக்கோம்? ஆட்டோ வரல. அதை தாண்டி நானும் சொன்னேன், சீக்கிரவா சீக்கிரவான்னு நம்ம உயிரை எடுக்கிறான். அந்த பொண்ணு வந்திருக்கோ? ஆமாம் ஆமாம், அதான் அந்த பொண்ணு முன்னாடி ரொம்ப சீனை போடுறான். வேற என்ன பொழப்பு? ஏன் அவங்க வீட்டு ஆளுங்க வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருக்க மாட்டாங்களோ? போனை போட்டு வர சொல்லு வர சொல்லுனாங்க. ஏங்க அன்னைக்கு நம்ம எம்புட்டு நேரம் உட்காந்துருந்தோம், ஒரு போன் அடிச்சிருப்போமா?
ஆமாம் திலகம்.
எங்களுக்கு எம்புட்டு திமிரு இருந்தா 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா போன் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அட நீ வேற, நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறமா சொல்லி எவ்வளோ கமுக்கமாக வேலையை பார்க்குறாங்க. அவங்களுக்கு காரியம் நடக்கணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நீ அதை புரிஞ்சுக்க. ஆமாண்டி. சரி போயும் போய் இந்த பிள்ளைய போய் பிடிச்சிருக்கங்கிறானே, அதாண்டி எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்கு. விடுமா, அந்த பையன் தானே கட்டிக்கிட்டு மாரடிக்க போறான். கூட நானும் இல்லாண்டி இருக்க போறேன். உன்கிட்ட ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வையே, அப்போ சொல்லு. நான் தான் இந்த பொண்ணை வேணான்னு சொன்னேன்லடா, நீ தானே வேணாலும் வேணும்னு கட்டுன, அப்போ நீயே அனுபவின்னு சொல்லிடு. ஆமாண்டி, கண்டிப்பாக இந்த பையன் அனுபவிப்பான் பாரு. அதை நான் என் கண்குள்ளார பார்க்க தான் போகிறேன். என்ன திமுரு. இன்னைக்கு போவில அந்த பொண்ணோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நீயே பாரு. ஆமாண்டி, அதையும் வேற நோட் பண்ணணும். நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தா, இப்போ நிச்சயதார்த்தம் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்காங்கிறத பார்க்கணும். இப்படியே மாற்றிக்கிட்டே இருந்தா என்னம்மா இவ பொழப்பு? இதையும் இந்த பையன் விரும்புகிறான் பாரு, அவனை சொல்லணும்.
அவள் தான் புடவையை மாத்துற மாதிரி ஆளை பாத்திக்கிட்டு இருக்காளே, இவளெல்லாம் என்னத்தை சொல்றது?
சரி சரி, வா திலகம், ஆட்டோ வந்துருச்சு, கிளம்புவோம்.
இவர் ஒருத்தர், இவர் வாய் வைக்காம இருந்திருந்தா இந்நேரம் நல்ல பொண்ணா வந்திருக்கும். எல்லாம் ஒன்னாலதாயா. சும்மா இவரே பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்காம அங்கே போய் சீக்கிரமா எடுத்துட்டு வாமா. இந்த தடவை உனக்கு பிடிச்ச புடவையா பார்த்து எடு. உனக்கு பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, இதை தான் புடவைன்னு சொல்லிட்டு வந்துரு. ஆமாண்டி, அப்படி தாண்டி முடிவோட இருக்கேன். பாரு நான் யாருன்னு காட்டுறேன்.